மன்னார் உப்புக்குளம் நளவன்வாடி கிராம பகுதியில் வளர்ப்பு நாய்கள் மர்மமான முறையில் உயிரிழப்பு. மன்னார் உப்புக்குளம் நளவன்வாடி பகுதியில் வீட்டு வளர்ப்பு நாய்கள், காகங்கள் தொடர்ச்சியாக மர்மமான முறையில் உயிரிழந்து வருவதாக அப்பகுதி மக்கள் தெரிவிக்கின்றனர். இச்சம்பவமானது கடந்த சில தினங்களாக நடைபெற்று வருவதாக அப்பகுதி மக்கள் விசனம் தெரிவிக்கின்றனர். இதுகுறித்து அப்பகுதி மக்கள் மேலும் தெரிவிக்கையில், மிகவும் ஆரோக்கியமாகவும் அனைத்து தடுப்பூசிகளும் போடப்பட்டு கிரமமான முறையில் பராமரிக்கப்பட்டு வந்த நாய்கள் திடீரென இறப்பது தங்களுக்கு வேதனை அளிப்பதாகவும் தெரிவித்துள்ளனர். குறித்த நாய்கள் வீட்டிலிருந்து வெளியில் சென்ற நிலையில் குறித்த சம்பவம் இடம்பெற்று வருகின்றது. இதுவரை எட்டு நாய்கள் இவ்வாறு உயிரிழந்துள்ள நிலையில் மேலும் மூன்று நாய்களின் நிலை கவலைக்கிடமாக இருப்பதாகவும் குறித்த நாய்களுக்கு அப்பகுதியில் யாரோ நஞ்சு கலந்த உணவை வழங்கியிருக்கலாம் என சந்தேகிக்கின்றனர். இந்நிலையில் நாய்கள் மட்டுமன்றி காகங்கள் மற்றும் கோழிகளும் உயிரிழந்துள்ளதாக தெரிய வருகின்றது. இச்சம்பவம் குறித்து உரிய அதிகாரிகள் துரித நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என நாய்களின் உரிமையாளர்கள் தெரிவித்துள்ளனர்.